ஹாய் மக்களே, இன்னைக்கு மத்தியான சாப் இது மத்தியான சாப்பாடு. காலையிலே நாங்கள் சாப்பிடல. அந்த சைனீஸ் டெம்பிள் போயிட்டு வந்தோமா. வர்ற வழியில எங்கேயாவது சாப்பாடு வாங்கிக்கலாம்னு பார்த்தோம். எங்கேயும் நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் எங்க பொண்ணு கிராப்ல புக் பண்ணி சாப்பாடு ஆர்டர் போடுச்சு. எனக்கு வந்து வெஜ்ஜு, அவங்களுக்கு நான்வெஜ். பாவம் என் பொண்ணு, முருகர் கோயில் போற வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருந்தேன். இது எனக்கான சாப்பாடு. எனக்கு இங்க சாப்பாடு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவருங்க சோறு, இது பன்னீர், உருளைக்கிழங்கு கூட்டு, சாம்பார், துவையல், அப்புறம் இது பருப்பமா,
ம் ஆமாம், அது சாம்பார். நான் தான் ஆர்டர் போட்டேன்.
இந்த சோறு, இது பாயாசம், இது ரசம்.
சோறு, சாம்பார், ரசம்,
காலையில இருந்து காப்பி தண்ணி குடிக்கல, அதுக்கு தான் ஒரு காப்பி ஆர்டர் போட்டு ஆறிடுச்சு. அப்பளம், அப்புறமா வத்தல்.
வத்தல்.
இது வந்து எனக்கு. இப்ப என்ன செய்யணும், தண்ணி தண்ணி இங்க ஃபுல்லாமே நமக்கு ரொம்ப, எனக்கு இந்த வெயில் ரொம்ப வெயிலா தெரியுது, இங்க உள்ள வெயில். அதனால ஐஸ் கியூப் இதுல ரெண்டு, பாப்பாக்கு ரெண்டு. அப்புறம் இது பொண்ணுக்கு அவங்க ஆர்டர் போட்டது பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
இது வெஜ் பிரியாணி,
இது வெஜ் பிரியாணி,
வெஜ்ஜில் இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. பின்ன ஒரு எக்கு, ஒரு மயோஸ், அதுக்கப்புறம் ஒரு கொக்கோ கோலா.
முட்டை. எங்க பொண்ணு வந்து நான்வெஜ் பிரியன். ஆனா நான் சொன்னதுனால முருகர் கோயில் போயிட்டு வர வரைக்கும் நானும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால பிள்ளை சாப்பிடாம இருக்கு. சாப்பாடு இது கொஞ்சோண்டு தயிர், டப்பா நல்லா இருக்கு,
ஆமாம்மா, தயிர் கொட்டிடாம.
இந்த டப்பா நல்லா இருக்கு.
ஆமாம், ம் சரி, கொட்டிடாம.
இதெல்லாம் கழுவி கொண்டு போயிருங்க.
அப்புறம் கோக்.
அப்புறம் பொண்ணுக்கு ஒரு கொக்கோ கோலா தள்ளிப்போம்.
கோக்
இதுதான் இன்னைக்கு மத்தியான சாப்பாடு. எப்படியாவது சாப்பிட வேண்டியதான். வாங்க மக்களே சாப்பிடலாம். இப்ப மணி என்ன தெரியுமா, இங்க மூணு பதினஞ்சு. மூணே காலுக்கு தான் நாங்க காலை சாப்பாடே சாப்பிடுறோம். அண்டவா ம் கொடுங்க நல்லா இருக்கு.
அது நான் ஆர்டர் போட்டேன், இந்தியன் ரைஸ்.
ம் சூப்பரா இருக்குமா உருளைக்கிழங்கு கூட்டு, சூப்பரா இருக்கு.